உங்கள் வீட்டில் இந்த திசையில் ஜன்னல் இருக்கிறதா? உடனே மாற்றுங்கள், இல்லையென்றால் ஒன்றுமே மிஞ்சாது. ஒருவருக்கு வீடு என்பது மிகவும் முக்கியம். வீட்டில் உள்ள வாஸ்துக்களை பொறுத்துதான் அவர்களுக்கு செல்வங்கள் சேருவதும் குறைவதும் இருக்கும். ஒருவருக்கு வாஸ்து ரீதியாக பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஏற்படும். இப்பொழுது ஒரு புது வீட்டிற்கு குடி போகிறீர்கள் என்றால் அந்த வீட்டில் போன பிறகு சிலருக்கு யோகம் என்று கூறுவார்கள். அதற்கு காரணம் வாஸ்துதான். குறிப்பாக சில திசைகளில் கதவு ஜன்னலோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. இன்னும் சிலர் நன்றாக இருப்பார்கள். அந்த வீட்டிலிருந்து வேறொரு வீட்டிற்கு போனதும் அவர்களுடைய செல்வ செழிப்பு அனைத்தும் படிப்படியாக குறைந்து ஒன்றுமே இல்லாமலோ அல்லது கடனில் மூழ்கக்கூடிய சூழ்நிலையோ உண்டாகும். இவை அனைத்திற்கும் வாஸ்துவே முக்கியமான காரணமாக திகழ்கிறது. ஒவ்வொரு திசைக்கு ஏற்றாற்போல் எந்தெந்த இடத்தில் எந்தெந்த அறைகள் இருக்க வேண்டும், அந்த அறைகளில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த எந்த நபர் இருந்தால் அவர்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும் என்று வாஸ்து ரீதியாக பல வழிமுறைகள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே இருந்தால் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்று கூட கூறலாம். ஆனால் சில முக்கியமான குறிப்புகளை நாம் பின்பற்றினோம் என்றால் அதனால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அக்னி மூலையில்தான் சமையலறை இருக்க வேண்டும் போன்றவை. இதைப்போல் சில வழிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு வாஸ்துவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து இன்று இருக்கும். அந்த பூர்வீக சொத்தில் பூர்வீக வீடு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டின் வாஸ்துவின்படிதான் அவர்களுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. அந்த பூர்வீக வீட்டை முறையாக பராமரித்து வாஸ்து ரீதியாக அது அமைக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதே பூர்வீக வீடு இருக்கிறது, அதில் யாரும் இல்லை, அது பாழடைந்து இருக்கிறது என்னும் பட்சத்தில் அதனால் அவர்களுடைய வாழ்க்கையும் பாழடைந்து போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பூர்வீக வீட்டை இடித்து விடலாம் அல்லது அங்கு யாரையாவது தங்க வைத்து முறையாக பராமரிப்பு செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் கிழக்கு பக்கம் முற்றிலுமாக அடைக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் எந்த தெய்வத்தின் அருளும் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் உதயமாகும் திசை கிழக்கு. அப்படி சூரியன் உதயமாகும் பொழுது சூரிய கதிர்கள் நம்முடைய வீட்டிற்குள் வந்து விழ வேண்டும். விழுந்தால்தான் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். மேலும் இதனால் நோய்களும் தீர்வதற்குரிய வாய்ப்புகள் உள்ளது. எந்த ஒரு வீட்டில் கிழக்கு திசை முற்றிலுமாக அடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டின் கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னலாவது வைக்க வேண்டும். அப்படி ஜன்னல் வைக்க முடியாது, வாடகை வீட்டில் இருக்கிறோம் என்பவர்கள் அந்த வீட்டை மாற்றினால்தான் அவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். இதேபோல் நம்முடைய வீட்டில் பூஜை அறை என்பது தென்கிழக்கு திசையிலோ அல்லது வடமேற்கு திசையிலோ இருந்தால் அந்த வீட்டில் பணவரவு என்பது அதிகரிக்கும். இப்படி வீடு கட்டும் பொழுதும் சரி அல்லது வாடகை வீட்டிற்கு செல்லும் பொழுதும் சரி, வீட்டில் உள்ள வாஸ்துகளை பார்த்து செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைத்து செல்வ மழை பொழிந்து கொண்டே இருக்கும். இல்லையென்றால் கடனாளியாகத்தான் இருக்க வேண்டும். மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதும் கஷ்டம்தான். வீட்டை கட்டும் பொழுது வாஸ்து பார்த்து கட்டுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.